Hi friends, KRISHOBA ACADEMY Krishnan. Very good afternoon to all. இந்த வீடியோ பதிவில் நம்ம ஃபஸ்ட்டு ரிவிஷன் மாடல் டெஸ்ட், அதாவது முதல் திருப்புதல் மாதிரி தேர்வு வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் டே 1 to 6 நீங்கள் வந்து படிச்சிருப்பீங்க. அந்த ஐஎன்எம் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6th standard new புக்கில் இருக்கக்கூடிய தமிழ், அப்புறம் 10th old book Tamil, அப்புறம் இலக்கண 4 டாபிக், அப்புறம் 11th 12th இருக்கக்கூடிய முதல் 2 இயல் நியூ புக்கில் இருக்கக்கூடியது. ஸோ இதெல்லாம் போர்ஷன் ஆல்ரெடி நம்ம வந்து சொல்லியிருப்போம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் தான் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு மாடல் ரிவிஷன் டெஸ்ட் வந்து நீங்கள் எழுத போகிறீங்க. இந்த டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு ஓஎம்ஆர்ஸில் தான் நீங்கள் டெஸ்ட் எழுத போகிறீங்க. ஓகேங்களா? இதில் ஓஎம்ஆர்ஸில் டெஸ்ட் எழுத போகிறீங்க. டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு நம்ம பிடிஎஃபாக நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிவிடுவோம். நாளைக்கு அந்த டெஸ்ட் நடக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த டெஸ்ட் கொஸ்டின்ஸில் இருக்கக்கூடிய எல்லா கொஸ்டினுக்குமான எக்ஸ்ப்ளனேஷன் நான் வந்து என்ன பண்ணுவேன், தனியாக செப்பரேட்டாக தமிழ் தனியாக, ஜிகே தனியாக அப்படிங்கிற மாதிரி நான் வந்து சைட் பை சைட் நான் வந்து கொடுப்பேன். அதையும் நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். ஏன்னா அதெல்லாம் நீங்கள் ரீகால் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கொஸ்டின்ஸ் தரமாக தான் இருக்கும். கன்ஃபார்ம் நீங்கள் வந்து ஜிகே கொஸ்டின்ஸில் எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படித்த பாயிண்ட்ஸை ரீகால் பண்ணுறதுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமோ அந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர்லாம் கொஞ்சம் லைட்டாக வந்து நம்ம இன்க்ளூட் பண்ணியிருப்போம். ஸோ நீங்கள் ஓவரால் வந்து அந்த டெஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஒரு ரீகால் பண்ணுறதுக்கான ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது ஒரு மாதிரி டெஸ்ட்டாக நீங்கள் வந்து எடுத்துக்கங்க. நாளைக்கு கொஸ்டின்ஸ் எப்போ அனுப்புவோம் அப்படிங்கிறது எக்ஸாக்டாக டைம் சொல்ல முடியாது. ஓகேங்களா? ஒரு சில ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு தான் நம்ம அதை வந்து இது பண்ணுவோம். அதனால் எப்போ டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் வருதோ பார்த்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக எப்போ டைம் 3 hours வந்து கிடைக்குதோ அப்போ அந்த டெஸ்ட்டை நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏன்னா அனுப்புனதுமே நீங்கள் அதுக்காக உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம் தேவையில்லை. நாளைக்கு 10 மணிக்கு அனுப்புன்ட்டு 10 மணி வரைக்கும் உட்காந்துருக்கலாம் வேணாம். எப்போ உங்கள் கையில் கிடைக்குதோ கிடைச்சதுக்கப்புறம் நீங்கள் அந்த டெஸ்ட்டை வந்து போடுங்க. கிடைச்சதுக்கப்புறம் உடனே போகணுன்னு கூட அவசியம் கிடையாது. உங்களுக்கு சாட்டிஸ்ஃபையாக அந்த டெஸ்ட் எப்போ எழுதணும்னு தோணுதோ எழுதுங்க. ஓகேங்களா? கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்குது, ரிவிஷன் பண்ண வேண்டியது இருக்குது, எப்போ இருந்தாலும் சரி. பட் அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த டெஸ்ட்டு நீங்கள் அட்டன் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? டே 1 to 6 வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த போர்ஷன் இருக்கக்கூடிய கண்டென்ட் தான். இதில் சயின்ஸும் கரண்ட் அஃபேர்ஸும் இன்க்ளூட் இருக்காது. ஏன்னா நம்ம அந்த ஃபஸ்ட்டு டே 1 to 6 science current affairs எதுவும் கொடுக்கல. அதனால் அது மட்டும் இன்க்ளூட் பண்ணிக்க மாட்டேன். மீதி எல்லா போர்ஷனுமே அதில் வந்து என்ன பண்ணியிருப்பேன், கொஸ்டின்ஸ் வந்து இன்க்ளூட் பண்ணியிருப்பேன். ஸோ நல்லபடியாக டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க. ஓகேங்களா? அதோட கொஸ்டின்ஸ் நாளைக்கு நான் உங்களுக்கு ரெடி ஆனதுமே அனுப்பி விட்டுருவேன். ஓகேங்களா? சரி, ஓகே. அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. ஸோ OMR சீட்டில் எல்லாரும் டெஸ்ட் எழுதணும். ஓகேங்களா? OMR seat வேணால் நான் வந்து என்ன பண்ணுறேன், அந்த PDF வேணால் டெலகிராமில் சென்ட் பண்ணுறேன். அதை பிரிண்ட் போட்டு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் இனிமேல் நீங்கள் வந்து ஒரு 50 மார்க் டெஸ்ட்டு, 30 மார்க் டெஸ்ட்டு, எந்த டெஸ்ட்னாலும் OMR சீட்டில் நீங்கள் போடுங்க. பரவாயில்ல, 30 மார்க்கு ஓகே, ஒரு OMR waste ஆனாலும் பரவாயில்ல. ஒரு OMR நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு அந்த OMR நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க, ஜெராக்ஸ் கூட போட்டு வச்சுங்க. இன்கேஸ் காசு கம்மியாகும் அப்படின்னா ஜெராக்ஸ் கூட போட்டு வச்சுங்க. பட் OMR சீட்டில் எதுவாக இருந்தாலுமே ஷேர் பண்ணுங்கள். அது ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஈவன் நம்ம வந்து ஏதாவது ஒரு லைவ் டெஸ்ட் கூட நம்ம வைக்கிறோம்னு வச்சுங்களேன், அந்த லைவ் டெஸ்ட் வந்து ஸ்க்ரீனில் காட்டி வைக்கிறோம்னா கூட நீங்கள் OMR சீட்டில் கூட நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, வேறு ஒன்றும் கிடையாது. நல்லபடியாக படிங்க. ஸோ நீங்கள் கேட்டிருந்தீங்க சார் ரிவிஷன் மாடல் டெஸ்ட் வைங்கன்ட்டு. ஸோ இந்த ரிவிஷன் டெஸ்ட் மட்டும் நான் என்ன பண்ணுறேன், இப்போ இந்த நாலு வாரங்கள் போகுமா, இந்த 4 வாரங்கள் மட்டும் நான் உங்களுக்கு என்ன பண்ணுறேன், டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், நீங்கள் யூஸ் பண்ணிங்க. ஓகேங்களா? ஓகே, வேறு ஒன்றும் கிடையாது. அடுத்த வீடியோ பதிவில் சந்திக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். அதே மாதிரி பிளேலிஸ்ட்டோட லிங்க் நான் கொடுத்துருக்கேன். டே 6லேருந்து, அதாவது டே 7 to டே 12. ஓகேவா? அடுத்த டார்கெட் இருக்கக்கூடிய டே 7 to 12 இதுக்குண்டான பிளேலிஸ்ட் லிங்க். ஓகேங்களா? அதாவது நீடடான பிளேலிஸ்ட் லிங்க் நான் வந்து அமைச்சிருக்கேன். இலக்கணத்துக்கும் சரி, அதுக்கப்புறம் அந்த 10th இருக்கக்கூடிய பாடங்களுக்கு செவிசைமத்தில் நம்ம சொல்லியிருப்போம், அது எல்லாமே நம்ம வந்து பிளேலிஸ்ட்டில் வந்து க்ரியேட் பண்ணி அதை நான் வந்து டெலகிராம்லேயும் சென்ட் பண்ணியிருக்கேன். ஃபாலோ பண்ணிங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.